Hey all sweeties, அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் welcome back. இன்றைக்கி நீங்கள் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. எண்டில் உங்களுக்கு வேறு லெவல் ஃபீல் தான் கொடுக்கும். எஸ், இன்றைக்கி vlogல நேச்சரோட கனெக்ட் பண்ணுற மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ தான். அது ஒரு தனி ஃபீல். அஃப்கோர்ஸ் இயற்கைக்கு மிஞ்சிய அழகு ஏதாவது இருக்கா? இயற்கை இதை சொல்லும்போதே கண்கள் இறகு விரித்து பறக்க ஆரம்பிச்சிடும். மனசுலாம் அப்படியே லேசாயிடும். ஸோ வாங்க மிச்சம் மீதியை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இது நாங்கள் போன 2 டேஸ் ட்ரிப் பற்றின கதை தான். 2 டேஸில் என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், எங்கெல்லாம் ஸ்டே பண்ணோம், ஃபுல் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். கேரளானாலே இயற்கையோட கொள்ளை அழகு கொட்டி கிடக்குதுன்னு தான் சொல்லணும். அதுலேயும் மூணார் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இங்கே உள்ள மிஸ்ட்டு, அருவி ப்ளஸ் த்ரில்லிங்கான அந்த ஃபாரஸ்ட் ஸ்டே இப்படிலாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி ஏர்லி மார்னிங் ஒரு 4 o'clock இருக்கும். எல்லாருமே எந்திரிச்சிட்டோம். குளித்து கிளம்பி ஃபஜர் தொழுதுட்டு அப்படியே திருச்சி வழியாக தான் போகிறோம். ஏர்லி மார்னிங் 6 o'clock Trichy பாருங்கள், எவ்வளோ மிஸ்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ அப்படியே அந்த இயற்கையெல்லாம் பார்த்துட்டே போனோம். குட்டி பையன் தூங்கினவனை அப்படியே காரில் போட்டுட்டு அப்படியே நாங்கள் பாட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். திருச்சி வழியாக திண்டுக்கல், வத்தலக்குண்டு, அதுக்கப்புறம் போடிநாயக்கனூர் தாண்டி மூணார் தான் நாங்கள் போன ஸ்பாட். மூணார் கண்டிப்பாக நம்ம வந்து விசிட் பண்ண வேண்டிய இடம். கண்டிப்பாக அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய இடம். ஏன்னா அங்கே உள்ள மிஸ்ட்டு, அங்கே உள்ள climate, weather and sight scenes எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை விட்டு வரவே மனசு வரலன்னு தான் சொல்லலாம். அங்கே தங்கின ஹோட்டல், ரிசார்ட் எல்லாமே, சாப்பாடு எல்லாமே எப்படி இருந்துச்சு வாங்க வீடியோவில் அப்படி தெரிஞ்சுக்கலாம் ஒன்றுன்னா. அஃப்கோர்ஸ் இவருக்கு வந்து ட்ராவல்னால் அவ்வளோ பிடிக்கும். பாருங்கள், தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு பொட்டு அழுகை இல்லை, ஒரு கொஞ்சம் சினுங்கல் இல்லை. பிள்ளைங்கன்னா சரின்னு கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க ட்ராவலில். இவர் அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. காலையில் எங்களோட எந்திரிச்சது தான் தவிர கொஞ்சம் கூட தூங்காமல் அவ்வளோ அசராமல் அப்படியே வைப்லேயே தான் இருந்தார். வைப்பு நல்லா செம்மையாக வைப் பண்ணிட்டு தான் வந்தார்.
வாட்டுமே வாட்டிக்கிய வாட்டி சடு வாட்டி நாட்டுமேமா அம்மேமா
ஸோ அப்படியே ஒரு 8 o'clock போல் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வத்தலகுண்டில் தான் ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் நிப்பாட்டியிருந்தோம். ஆளுக்கு ஒரு மினி டிஃபன் செட் வாங்கிட்டோம். ஸோ அதுவே நல்லா ஃபுல்ஃபில்டாக இருந்துச்சு. அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு பூரி செட்டும் ஒரு கீ ரோஸ்ட்டும் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். மினி டிஃபனே வந்து நல்லா ரிச்சாக தான் இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ ஒரு பிரேக் எடுத்த மாதிரி அப்படியே ஒரு டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே அந்த இயற்கை அழகும் அந்த சன்ரைஸும் அப்படியே ஆக ஆக நேரம் ஆக ஆக அதோட அழகே வந்து வேறு வேறு பரிணாமம் எடுத்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். ஸோ ஒரு வழியாக மூணார் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 10 o'clock போல் ஆச்சு. மூணாரில் அங்கங்கே அப்படியே டாப் ஸ்டேஷன் ஏற ஏற வரக்கூடிய சைட் சீன்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டு அங்கங்கே என்ன மாதிரி மிஸ்ட்லாம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வியூலாம் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போகணுமே. ஆமாம், ஒரு அருவி வந்துச்சு வர வழியில். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மிஸ்டியாக இருக்கிற இடத்துலலாம் ஃபோட்டோ கேப்சர்லாம் பண்ணிவிட்டு அந்த இயற்கை அழகெல்லாம் அப்படியே பார்த்துட்டு ஒரு ஒரு இடமா நிப்பாட்டி நிப்பாட்டி நாங்கள் ரூம் போய் ரீச் ஆகிறதுக்கு டைம் வந்து 2 o'clock ஆச்சு.
இயற்கையோடு பயணித்ததுனால மனசில் இருக்க அந்த பாரம்லாம் காற்றோடு கரைஞ்சு மனசும் அந்த காற்றோடவே காற்றாக பறக்கிறது மாதிரி ஒரு ஃபீல். நாங்கள் தங்கி இந்த ரெசார்ட் பற்றி சொல்லி ஆகணும். நல்ல ப்ரீமியமாக காசியான ஒரு ஹோட்டல் ரூம். ஸோ நம்ம பெட்ரூமில் படுத்துகிட்டே ஸ்விம்மிங் பூல் பார்க்குறதுக்கு அந்த ஸ்விம்மிங் பூல் ஆட்டம் போட்டுக்கிட்டே நம்மளோட அந்த நேச்சரோட வியூ நல்லா ரசிக்கலாம். ஸோ கப்புள்ஸாக வர்றவங்க ப்ரைவசியாக இருக்க சூப்பரான சாய்ஸ் இது. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு. கிட்ஸ் இருக்கனால எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெட்டும் கொடுத்தாங்க. அண்ட் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டோட கண்டிப்பாக லக்ஸுரியாக இருக்கும் தான் நினைப்பீங்க, அதுதான் இல்லை. ஸோ நல்ல அஃபோர்டபுளாக ஒரு பட்ஜெட்குள்ளே வேணும்னா கண்டிப்பாக இந்த சித்திரபுரம் பேலஸ்க்கு நீங்கள் வரலாம்.
ஸ்விம்மிங் பூலில் நம்ம குளிக்கிறதுக்கு நல்லா ப்ரைவசியாகவும் இருந்துச்சு. வேறு ஃபேமிலிலாம் யாருமே இல்லை. ஸோ நம்ம மட்டும்தான் நின்றோம். அண்ட் அந்த மாதிரி ப்ரைவசி வந்து எல்லா இடமும் கிடைக்குமான்னு தெரில. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசார்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன்.
ஸோ லன்ச் வந்து ரெசார்ட்லேயே நாங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டேன். அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணிவிட்டு ஸ்விம்மிங் பூலில் வந்து ஒரு நல்ல ஆட்டம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு முடிச்சுட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ வெளியில் கொஞ்சம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
வெளியிடங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஸோ நைட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து அதுக்கு மேலே வெளியில் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு பார்சல் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு 7:30 போலவே வந்து பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த பால்கனியில் வச்சு சாப்பிடணுன்னு பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க. அதனால் வெளியில் அந்த பால்கனியில் வந்து டின்னர் முடிச்சுட்டு ஸோ அவ்வளோதான். இதோட மூணாரோட டே 1 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. செம்ம எக்ஸைட்மெண்ட், செம்ம ஃபன் ஃபில்டு டே. இதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கக்கூடியது. இதெல்லாம் பிளான் பண்ணால் கூட இந்த அளவு நல்லா இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அன்எக்ஸ்பெக்டட்லி அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த டே. அந்த டே வந்து இப்போ இன்றைக்கி மெமரிஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து மூணார்லாம் ஒரு விசிட் பண்ணக்கூடிய இடம் தான் சொல்லணும். எத்தனை தடவை வந்தாலும் திருப்பி ஃபஸ்ட் டைம் வர மாதிரி தான் இருக்குது மூணார்.
ஸோ மறுபடியும் உங்களை டே 2 வீடியோவோட கனெக்ட் பண்ணுறேன். அன்டில் then video subscribe பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. It's me Sharmi signing off. Thanks for வாட்சிங்.